ஹாய் நண்பர்களே, welcome back to my channel. நான் உங்கள் வாரி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கை தத்துவத்தில் அண்டை வீட்டாரோட எப்படி நம்ம சிநேகமாக இருப்பது, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நண்பர்களே, சில மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்களுடைய விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும்னு ரொம்ப ஆர்வப்படுறாங்க. சரியா நண்பர்களே? அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, அவங்க சந்தோஷமா இருந்தால் அவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, அவங்க கஷ்டமாக இருந்தால் அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம். இப்படியே செஞ்சு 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 இவங்களோட விஷயத்தை இவங்க மறந்துடுறாங்க. மறந்துட்டு இவங்களுக்கு தேவையில்லாமல் உடல்நிலை சரியில்லாமல் இதையே நினைச்சு சரியில்லாமல் போய் சில சமயம் வந்து உயிரே இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுறாங்க. நண்பர்களே, இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அடுத்தவங்களுடைய கஷ்டத்துல நாமளும் பங்கு கொண்டு அவங்க கஷ்டத்தை பார்த்து நம்மளும் மனம் வருத்தப்படணும், அவங்க சந்தோஷத்துலேயும் நம்ம வந்து கலந்துக்கிறணும். அதே போல் நாம் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அப்போ தான் அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. இப்படி அண்டை வீட்டாரோட சிநேகம் இருந்தால் நம்மளுடைய எல்லா வகையான உதவிக்கு அவங்களும் கூட இருப்பாங்க, நம்மளும் அவங்களுக்கு கூட இருப்போம். முதல்ல அடுத்தவங்களுடைய விஷயங்கள்ல நம்ம மூக்க நுழைக்காம அவங்களுக்கு என்ன நல்லது செஞ்சால் நல்லது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டு போகணும் நண்பர்களே. இந்த நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.